ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் நிற்கிறது என்னோட இஞ்சி தோட்டத்தில். பாருங்க, நண்பர் ஒருவர் கிட்ட கேட்டிருந்தாரு, இஞ்சி விவசாயத்தோட கூட மஞ்சள் விவசாயத்தை இஞ்சி பற்றி சொல்லித்தாங்கன்னு. என்னோட இஞ்சி விவசாயத்தோட வீடியோ பாருங்க, அதே மாதிரி சேம் தான் இதே இதுக்கு. ஆனால் இஞ்சி நான் நட்டது இடைவெளியை சொல்லித்தரேன். பத்து இன்ச்சு இடைவெளிக்கு ஒவ்வொரு விதை போட்டோம். இது மஞ்சளுக்கு வந்து கரெக்டாக ஒரு அடி தூரத்துக்கு நீங்களே பாருங்க, இதை பா இதை பாருங்க, இடைவெளி ஒரு அடி தூரத்துக்கு ஒரு விதை வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு அடி தூரத்துக்கு ஒரு விதை வைங்க. என்ன எனக்கு தெரிஞ்ச அளவுக்கும் வேற இஞ்சிக்கும் இதுக்கும் வேற வித்தியாசமா இல்லை, ஒரே மாதிரி தான் நாங்கள் உரம் பண்ணுறோம். உங்களுக்கு யாராவது வித்தியாசமாக நீங்கள் பண்ணுறதா இருந்தால் சொல்லித்தாங்க. மஞ்சள் ரொம்ப அதிகமாக வைக்கல, ஓர பகுதியில் மட்டும் ஒரு நாலஞ்சு தடம் வச்சிருக்கிறேன். ஓகே, ஒரு நண்பர் கேட்டதுனால உங்களுக்கு காட்டுறேன். என்னுடைய இந்த சிறு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். Okay, bye bye.